மேடையில் ஏற வேண்டியது, இப்படி சொல்ல வேண்டியது.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லா புகழும் இறைவனுக்கே.
As usual, எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லா புகழும் இறைவனுக்கே.
நான் முன்னாடி சொன்னல, அவர் மதவாதி மட்டும் இல்லை இனவாதியும் கூட அப்படின்னு. இப்போ அதுக்கு இப்போ ஆதாரத்தை அள்ளி போடுறேன், நீங்களே பாருங்க. எப்பவும் ஒரு தமிழனா நின்று பேசுறதா இருக்கட்டும்,
தமிழ் தாய் வாழ்த்து கேட்டப்போ ஒரு முத்து மழை பெஞ்ச மாதிரி இருந்தது மேலே.
தமிழ் தமிழ்னு பாடுறதா இருக்கட்டும்,
தமிழா தமிழா கண்கள் கலங்காதே, விடியும் விடியும் உள்ளம் மயங்காதே.
எப்பவும் ஒரு தமிழனா நின்று பேசுறதா இருக்கட்டும்,
ஐஃபா சிறந்த நடிகருக்கான விருது. Tamil, the Ra is the special thing about. Nobody gets, mostly other language people don't get the La and the Ra. So Magilchi.
மகிழ்ச்சி.
Il.
மகிழ்ச்சி.
Yeah. எஜுகேஷனில், அப்புறம் கிளாஸில், அப்புறம் ஸ்டைலில், அதுக்கப்புறம் சயின்ஸில், அதுக்கப்புறம் பண்புல, அப்புறம் கேரக்டரில், இதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் தமிழ்.
ஹிந்தி திணிப்பை அப்படியே போற போக்குல எதிர்க்கிறதா இருக்கட்டும்,
एहान, चेन्नई में मैं आपका हार्दिक स्वागत करती हूँ। We welcome you to Chennai.
முதல்ல கேட்டேன் தமிழ் பேசுறீங்களான்ட்டு. நீங்க
ஈழத்து மக்களுக்காக கவலைப்படுறதா இருக்கட்டும்,
எங்களை டெஃபினட்டாக அந்த இலங்கை வார் வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அதனால் இங்கே வந்து ஃபங்க்ஷன்ஸ் வந்து அது முடிஞ்ச உடனே பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய ஃபங்க்ஷன் போகாமல் தவிர்த்துட்டேன். And I was really with them. விஷயம் தமிழர்களோட பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க திருப்பி வரணும்னா அதுவே போதும், அந்த பாதிப்பே போதும் அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் மாதிரி இருந்துட்டு அவங்க பல துறையில் வரணும்னு ஆசைப்படுறாங்க.
அட இவ்வளவு ஒரு மேடையில் தன்னோட ஒய்ஃபை கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாமல் தமிழில் பேசு அப்படின்னு சொல்றாருன்னா,
ஹிந்தியில் பேசுங்க, தமிழ்ல பேசுங்க ப்ளீஸ்.
எந்த மேடையாக இருந்தாலும் சரி, எந்த பேட்டியாக இருந்தாலும் சரி, தமிழையும் தமிழனையும் தூக்கி பிடிக்கிறது இவருக்கு வேலையாக போச்சு.
தமிழை அங்க கொண்டு வந்து நிப்பாட்டினது பெரிய முத்தாய்ப்பான விஷயமா இருக்குல்ல.
நம்ம ரத்தத்திலே ஊறி இருக்கு.
இது போதும் சார், இது போதும், இது போதும்.
இந்த சிகரெட், மது, மாது, மற்ற மற்ற கெட்ட பழக்கம், போதை வஸ்துக்கள் இதெல்லாம் இல்லாமல் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் அதுக்கு இப்படியாங்க சொல்கிறது?
மது மாது குற்றச்சாட்டுகளே கிடையாது.
ஐயோ,
மன இச்சைகளை எப்படி கட்டுக்குள்ள வைக்கிறீங்க?
நமாஸ் படிக்கிறது வந்து ஆக்சுவலி ஒரு நல்ல எக்ஸசைஸ் சொல்லலாம். ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸ், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் சொல்லலாம். 5 வேளை படிக்கிறது வந்து it's a great refinement process.
5 நேரம் தொழுகை பண்ணுறதால தான் இப்படிலாம் இருக்க முடியுதான்.
So prayer is not actually for God, it is for ourselves.
இஸ்லாத்தில் போதை வஸ்துக்கள் பாவிக்கிறது ஹராம், கூடவே கூடாது. அதுக்குன்னு இத்தனை வருஷமா இது ஒண்ணுமே பாவிக்காமல இருப்பீங்க?
எல்லாருக்கும் ஒரு ஜென்ரலாக ஒரு ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கிறது இயல்பாக இருக்கு எல்லார்ட்டையும். பட் இங்கே வந்து அந்த மாதிரி ஒருத்தர் கூட உள்ளே வந்துடக்கூடாது. அது அவருக்கு இஷ்டமில்லாத ஒரு இதாக பார்க்குறாரு அவர்.
சரி, நீங்க அப்படியே இருந்துட்டு போங்க. அதுக்குன்னு உங்க ஸ்டுடியோக்கு வர்றவங்களுக்கு கூடவா இப்படி பண்ணுவீங்க?
நீங்க அவர் ஸ்டுடியோவுக்கு குடிச்சிட்டு போனா உள்ள விட மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய டைரக்டரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, அவர் குடிச்சிருக்கிறாருன்னு தெரிஞ்சா அப்படியே வெளில போயிருங்க சார்ன்றாங்க.
இப்படி மதம் மதம்னு மதம் சொல்றதை கேட்டு அதுபடி நடந்து எவ்வளவு கெட்டு போயிருக்கிறான்னு பாருங்களேன்.
அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, ரொம்ப துக்கமாக இருக்கும்போதும் சரி, ஸ்பிரிச்சுவாலிட்டி தான்.
அப்பப்போ ஒரு போய் பித்தலாட்டம், கேடு கெடும்பு, மது மாது, அடுத்தவங்களை பற்றி குறை சொல்றது, கெட்டெண்ணம், பொறாமை, இப்படிலாம் இருந்தால் தானங்க நம்ம அவங்கள பார்த்து சங்கி அப்படி சாதாரண மனுஷன் அப்படி நம்ம ஒத்துக்கொள்ளலாம் இல்லைங்களா?
ஓ, நீ அப்படி வரியா?
இது என்னன்னா ஒரு மகான் ஒரு சித்தர் போல இருந்தா எப்படிங்க?
ஈகோ கிடையாது, love path, surrender to God divine. So he Siddha, ஒரு யோகி, ஒரு மகான். அவங்க எல்லாம் இமயமலையிலே இருக்காங்கன்னு நினைக்காதீங்க.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கல்ல, இப்போ சொல்லுங்க, இவர் ஒரு மதவாதியா இல்லையா? இவர் ஒரு இனவாதியா இல்லையா?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஸோ நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ரஹ்மான் சார், நீங்கள் இனியாவது தயவு செஞ்சு இனியாவது கொஞ்சமாவது திருந்துங்க சார். நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து வர்ற கோவத்துக்கு இப்படியே இப்படியே இன்னும் 100 வருஷத்துக்கு மேலே நல்லாவே இருங்க.